குழப்பம். நல்லா கவனிக்கணும். ஒரு பக்கம் வழக்கு, இன்னொரு பக்கம் வாதை, இன்னொரு பக்கம் தீவினை, ஒரு பக்கம் கொடுமை, ஒரு பக்கம் என்னை சுற்றி இருக்குது எல்லாமே. ஆனால் இவர் சொல்றாரு, கரங்களை உயர்த்தி சத்தமா சத்தமா நல்ல முழு பலத்தோட சத்தமா சொல்லுங்க. ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? இதுக்கு மத்தியில் ஏதோ நடந்திருக்குது. இது இது புரியுது. இது வாழ்க்கை, இதான் என் நிலைமை. ஆனால் மகிழ்ச்சியா இருப்பேன். In between something must be happen. இது புரியுது. இதற்கு மத்தியிலே ஏதோ ஒன்று, யாரோ ஒருவர் இவரை சந்தித்திருக்கிறார். அப்படின்னு சொல்ல மாட்டீங்களா? தமிழ் புரியுதா? இதுதான் வாழ்க்கை, அதுதான் வாழ்க்கை. ஆனால் இவர் சொல்றாரு, நான் கர்த்தருக்குள். அப்படியேனா இன் பிட்வீன்ல யாரோ ஒருத்தர் வந்தாரு, அவரோட பேசினாரு, அவர் வாழ்க்கையை மாத்திட்டாரு, அவர் நிலையை மாத்திட்டாரு, குழப்பங்களை மாத்திட்டாரு, கேள்விகளுக்கெல்லாம் பதில் கொடுத்துட்டாரு. எனவே சொல்றார், நான் களி கூறுவேன். அப்படின்னு சொல்ல மாட்டீங்களா? இப்படிப்பட்ட ஒரு ஆள் இப்படி சொல்லணும்னா சம்திங் should be happen. என்னங்க புரியுதா உங்களுக்கு? என்னங்க நேற்று வரைக்கும் படுத்திருந்தீங்களே, நேற்று வரைக்கும் இப்படிலாம் பேசுனீங்களே, இப்படிலாம் சொன்னீங்களே, இன்னைக்கு அப்படியே மாறிட்டீங்களே. ஒருவர் வந்தார், ஒருவர் வந்தார், என்னை தொட்டார், என் கேள்விகளுக்கெல்லாம் பதிலை சொன்னார். இருபத்தி மூணு கேள்வி இருக்குது ஆபகூக் முன்னாம் அதிகாரத்தில். டுவெண்ட்டி த்ரீ கொஸ்டின். அதான் நான் சொன்னேன், திரும்ப ஒரு முறை சொல்ல போறேன். It robs, சொல்லுங்க, ராபிங். என் ஊழியத்தை திருடிடுச்சு, என் அபிஷேகத்தை திருடிடுச்சு, என் ரட்சிப்பை திருடிடுச்சு, எனக்கு இருக்கிற கிருபைகள் கூட போயிடுச்சு. இது எல்லாருக்கும் புரியாது. நல்லா கவனிங்க. பாடலாம் பாடலாம், மூடு இருந்தால் தான் பாட முடியும், மூடு இல்லைன்னா பாட முடியாது. புரியுதா உங்களுக்கு? பிரசங்கம் பண்ணலாம், மூடு இருந்தால் தான் பிரசங்கம் பண்ண முடியும். ஆனால் எனக்கு மூடு இல்லைன்னு சொல்லி நான் பிரசங்கம் பண்ண உட்காந்துருக்க முடியாது. நான் mood in mood out of mood கூட I have to preach. சொல்லுங்க, இதுக்கு மத்தியில் சொல்லுங்க, எதெல்லாம் உங்களை தடை பண்ணுதோ, எதெல்லாம் உங்களை விட்டு போயிடுச்சோ, அதெல்லாம் திருப்பி தருகிற ஒருத்தர் கூட இருக்கிறார். கரங்களை உயர்த்தி அப்படின்னு சொல்ல மாட்டீங்களா? சொல்லுங்க, எல் எதெல்லாம் என்னை விட்டு போயிடுச்சோ, என் கை மாறி போயிடுச்சு. ஒரு பாட்டு கூட பாடுறாருல, என் கை மீறினதெல்லாம், உங்க கை மீறி எல்லாம் போச்சோ, எல்லாம் திருப்பி தருகிற ஒரு கர்த்தர் இருக்கிறார். உங்க வாயால சொல்ல வைப்பாரு. எப்படிங்க? இவர் தான் சொல்றாரு, என் ஜெபம் கேட்கலன்றாரு, எனக்கு பதில் இல்லைன்றாரு, வேதம் செல்லாமல் போச்சுன்றாரு.